இப்போ பிசாசு வந்து எதை சொன்னா? அந்த விஷயத்த சொன்னா, நன்மையை சொன்னா, தீமையை சொல்லலை. கர்த்தர் வந்துட்டு நன்மையை சொல்லலை, எதை சொன்னாரு? தீமையை சொல்றார். ஏன் அப்படின்னா நன்மையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது வந்தால் நன்மை, அதை ஏற்றுக்கொண்டா நன்மை தானே, அதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் தீமையை தான் கண்டிப்பாக எச்சரிக்கணும். 100 ஃபீட் ரோடு இருக்குது, ஹைவேஸில் நீங்கள் போகிறீங்க, நடுவில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் அங்கே என்ன பண்ணணும்? ஒரு போர்டு வைக்கணும், ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, பொறுமையாக செல்லவும், இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆகிடும். அதே நேரத்தில் ரோடு நல்லா இருக்குது, 110 நீங்கள் போகலாம், 100 போகலான்னு வச்சுக்கோங்க, அங்கே போர்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரோடு நல்லா இருக்குது, வேகமாக போங்க அப்படின்னு அவசியம் இல்லை. அந்த ரோடு நல்லா இருந்தால் நம்மளே என்ன பண்ண போகிறோம்? வேகமாக தான் போக போகிறோம். ஒரு காஷன் எதுக்கு கொடுக்கணும்? தீமை இருந்தால் காஷன் கொடுக்கணும், தப்பு இருந்தால் காஷன் கொடுக்கணும், எச்சரிப்பு. அப்போ எப்போ கொடுக்கணும்? தீமை இருந்தால். பிசாசு எப்பவுமே தீமையை சொல்ல மாட்டான்.